Hello everyone, happy day from Happy Vibes family. You are welcome by Happy Vibes family. எல்லாரும் எப்பவும் ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசியில் எப்படி வந்து நல்லா சாஃப்டான இட்லி வந்து செய்யறது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்குறோம். ஃப்ரீயாக கிடைக்கிற பொருள், அதுவும் ரேஷன் அரிசி நமக்கு ஃப்ரீயாக தான் கிடைக்குது. அதை வச்சு அந்த கரெக்டான ரேஷியோ வச்சு நம்ம எப்படி வந்து சாஃப்டான இட்லி தோசை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். வாங்க இப்போ வந்து நம்ம அந்த சீக்ரெட்டான வீடியோவுக்கு போகலாம். ஒரு சாஃப்டான இட்லிக்கு தேவை கரெக்டான அந்த ரேஷியோ. எந்த பதத்தில் அரைக்கிறோம், அதுக்கப்புறம் எந்த அளவில் வந்து நம்ம அரிசி போடுறோம், உளுந்து போடுறோம், அதுதான் வந்து முக்கியம். எங்கள் அம்மா இத்தனை வருஷமாக இந்த ரேஷியோவில் தான் வந்து இட்லி மாவு வந்து அரைச்சிட்ருக்காங்க. எப்போவுமே அம்மா பண்ணுற இட்லி வந்து சாஃப்ட் அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து கல் மாதிரி ஆகாது, ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். அதுவும் அம்மா ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எந்த ரேஷியோவில் வந்து போட்டாங்க அப்படின்னு அந்த சீக்ரெட் தான் வந்து இப்போ நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரிசி வந்து லாஸ்ட் டைம் ரேஷன் கடையில் வந்து போட்ட அரிசி, பச்சரிசி. நம்ம எந்த டம்ளரில் வந்து போடுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த அளவு தான் கடைசி வரைக்குமே வரும். நாங்கள் எப்போவுமே இந்த மீடியம் சைஸ் டம்ளரில் தான் வந்து அரிசி அளந்து போடுவாங்க. பச்சரிசி வந்து நாலு டம்ளர் வந்து அம்மா போட்டிருக்காங்க. என்றைக்குமே வந்து அரிசியை தலை தட்டி போடக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. தலை நிறச்சி தான் போடணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால நல்லா நிரம்பி தான் வந்து அரிசி வந்து போட்டிருக்காங்க. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து புழுங்கல் அரிசி, இதுவும் ரேஷன் அரிசி தான். இந்த டைம் ரேஷனில் போட்ட அரிசி வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. கல் கருப்பு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. பாருங்க, நல்லா பளபளன்னு இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து பச்சரிசி நாலு டம்ளர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சேம் அதே மாதிரி தான் புழுங்கல் அரிசியும் வந்து நாலு டம்ளர் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதே மாதிரி தலை தட்டி போடல, தலை நிரப்பி நாலு டம்ளர் வந்து ஆட் பண்ணணும். இவ்வளோ தாங்க மெயின் ரேஷியோ. பச்சரிசி நாலு டம்ளர், அதுக்கு ஈக்குவலாக புழுங்கல் அரிசியும் நாலு டம்ளர். இந்த ரெண்டுமே வந்து சேமாக வந்து போட்டுறணும். நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா இருக்குங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம சேனலில் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவைப்பட்ட வீடியோஸை வந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே அம்மா வந்து ரேஷனில் போடுற ஃப்ரீ ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வாங்கி சேர்த்து வச்சுப்பாங்க. நாங்கள் யூஸ் பண்ண போக வேறு யாராவது கேட்டாங்கன்னா அம்மா கொடுத்துடுவாங்க. அப்படி சேர்த்து வச்ச அரிசி தான் இந்த அரிசி எல்லாமே. சம்டைம்ஸ் யாராவது இல்லைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அப்படியே வந்து கொடுத்துடுவாங்க. வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா எதுவுமே வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த டைம் ரேஷனில் போட்ட அரிசி வந்து ஒரு கல் கருப்பு எதுவுமே இல்லை. அதனால அம்மாவுக்கு வந்து அது பொறுக்கிற வேலை கிடையாது. அதெல்லாம் ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடுச்சு. நல்லா வந்து ஒரு ஆறு ஏழு டைம் வந்து தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஏன்னா அதில் வந்து அழுக்கு மண் டஸ்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கழுவி ஃபில்டர் பண்ணிடுங்க.
கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் ஊற வைக்கிற தண்ணி வந்து நல்ல தண்ணியில் வந்து ஊற வைங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து ஊறும். இப்போ இந்த அரிசி வந்து அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் போல் நல்லாவே ஊறட்டும். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து அரையும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா உளுந்து. நாலு டம்ளர் பச்சரிசி, நாலு டம்ளர் புழுங்கலரிசிக்கு வந்து ஒரே ஒரு டம்ளர் வந்து உளுந்தும் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயமும் போடுங்க. நல்லா நல்லா கழுவி அஞ்சு டு ஆறு மணி நேரம் வந்து நல்லாவே ஊறட்டும். அண்ட் கடைசியாக வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுடுங்க. அப்போ தான் நல்லா வந்து பொங்கி வரும். ஃபஸ்ட்டு உளுந்து ஆட்டுறதுல தான் அது பதமே இருக்குது, நல்லா பொங்கி வர்றதுக்கு. நான் மாவு அரைக்கிற வீடியோலாம் வந்து எடுக்கல, ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி பதத்துக்கு தான் வந்து இட்லிக்கு வந்து அரைச்சி எடுக்கணும். ரொம்ப சாஃப்டாக வந்து இட்லி வரும். இந்த மாதிரி நான் ஸ்லோ மோஷனில் கட்டியிருக்கேன். மாவு வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் வந்து நார்மலான பதத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி பதத்தில் வந்து நம்ம இட்லி ஊற்றி எடுத்தால் அது சூப்பராக இருக்கும். அதுவும் துணி போட்டு நம்ம இட்லி ஊற்றி எடுத்தாலே அது வந்து அட்டகாசமாக வருங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் போதுங்க. எப்போவுமே வந்து மாவு அரைக்கும் போது ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. அளவாக தேவைங்கிற தண்ணி மட்டும்தான் ஊற்றி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆவி பறக்க கமகமன்னு சூப்பரான இட்லி வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இட்லி சுட்டு சாப்பிட்றத விட இட்லி துணி போட்டு இட்லி சுட்டு சாப்பிட்றது தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ஹோட்டல் இட்லி மாதிரி எவ்வளோ பஞ்சு மாதிரி நல்லா பந்து மாதிரி உருண்டு வந்திருக்கு இட்லி. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இட்லியை வந்து பார்த்த உடனே எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது எவ்வளோ நேரம் ஆனாலுமே வந்து காஞ்சே போகாது. அந்த சாஃப்ட்னஸ் வந்து போகவே போகாது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த ரேஷியோவில் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லியா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கலரும் வந்து ஒயிட் கலராக தான் இருக்குது. கலர் வந்து ரேஷன் அரிசியில் செஞ்சுருக்காங்கன்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரேஷியோ நம்ம கரெக்டாக போட்டால் கலரும் சரி அதோட பதமும் சரி நல்லா வரும். இதுதாங்க எங்கள் வீட்டு குஷ்பு செஞ்ச குஷ்பு இட்லி. இப்போ சாஃப்டாக ஒயிட்டாக குஷ்பு இட்லி மாதிரி வர்றதுக்கு என்ன ரீசன், என்ன ரேஷியோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த ரேஷியோவை கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் உங்களை எல்லாத்தையும் பாராட்டுவாங்க, எப்படி இந்த அளவுக்கு செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இது எங்கள் அம்மாவோட சீக்ரெட். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களில் எவ்வளோ பேர்த்துக்கு வந்து இட்லி கூட கத்திரிக்காய் பஜ்ஜி வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்? எங்களுக்கு இந்த காம்பினேஷன் அவ்வளோ பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து இந்த இந்த காம்பினேஷனுக்கு வந்து ஒரு அடிமைன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான இட்லி. இப்போவே பார்க்குறதுக்கு ரொம்ப டெம்ப்ட் ஆகுது. கண்டிப்பாக இந்த ரேஷியோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு முக்கியமான டிப்ஸ் வந்து ஈவினிங் அரைச்சி நைட்டு ஃபுல்லாக வெளியே வச்சு மார்னிங் வந்து புளிச்ச மாவில் வந்து இட்லி சுடுங்க, ரொம்ப அருமையாக வரும்.
எல்லோரும் உங்களுக்கு நல்ல குட் கிரெடிட்ஸ் தான் கொடுப்பாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கட்டும் நல்ல விஷயத்த, அண்ட் அவங்களும் வந்து குஷ்பு இட்லி வந்து சாப்பிடட்டும். ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் கொடுக்குறோம். அண்ட் இல்லாதது எல்லாமே வந்து நம்ம சேனலில் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ஏகப்பட்ட வீடியோஸ் அண்ட் உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸ் நிறையாவே இருக்கும். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். Thank you.